வணக்கம் நண்பர்களே. ராமஜெயம் கொலை வழக்கு, அமைச்சர் கே என் நேருடைய தம்பி, கிட்டத்தட்ட ஒரு பத்து பதிமூணு வருஷம் இருக்கும். அந்த ராமஜெயம் கொலை வழக்கில் சில மர்மங்கள் இன்று வரை நீடித்து கொண்டிருக்கிறது. அந்த மர்மங்கள் இந்த விசாரணை அமைப்புகளுக்கு தடையாக இருக்கிறது. வெளிப்படையான விசாரணையை எடுத்து செல்வதற்கு அந்த அம கே என் நேருனுடைய குடும்பத்திற்கு சில ச தர்ம சங்கடங்களை உண்டு செய்யும் என்பதால் இந்த விசாரணை தாமதப்படுத்தி கொண்டே வருகிறது, நோக்கத்தோடு தாமதப்படுத்தப்படுகிறது என்று பொது வெளியில் தகவல்கள். உண்மையில் அவர்களுக்கு அப்படி ஒரு நோக்கம் அப்படியெல்லாம் என்ன இருக்கும்? பாவம் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றி அப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, ஒரே ஒரு விஷயத்தை நான் திரும்ப திரும்ப இப்போ கூட ஒரு பதிவு போட்டிருக்கேன். ராமஜெயம் கொலை வழக்கில் ஏன் நீங்கள் இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி, ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொலை வழக்கில் திடீர் திருப்பம், அப்படி போகிறாங்க இப்படி போகிறாங்க அப்படின்லாம் போட்டாங்க. ஆனால் இதெல்லாம் இந்த இந்த தகவல்களின் பின்னணியில், இந்த பரபரப்பின் பின்னணியில் ஒரு பப்ளிசிட்டி பண்ண செய்யப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லப்படுது. இதுக்கு என்ன காரணம்னா, நிறைய விசாரணை தகவல்களை வந்து போலீஸ் விசாரிக்காமலே போகிறாங்க. குறிப்பாக ராமஜெயத்தின் மனைவியிடம் விசாரணை நடத்த வேண்டும் என்று விசாரணை அமைப்பு, விசாரணை குழு எதுவோ சிபிசிஐடி, எஸ்ஐடி, சிபிஐ, மாநில போலீஸ் யாராக இருந்தாலும் மா ராமஜெயத்தின் மனை மனைவியிடம் விசாரணை நடத்த வேண்டும். காரணம், அவர் முன்னுக்கு பின் முரணான தகவல் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்ட பிறகும் அவர் அவர் அவரிடம் விசாரணை நடத்தப்படவில்லை. இது ஒரு பக்கம். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொல்லுது? அதிகாலை இரண்டு மணிக்கு அவர் இறந்து போனதாக. ஏன்னா ஒரு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் இந்த உடல் இறந்து இத்தனை மணி நேரம் ஆகிறது அப்படின்னு பார்த்தா, அவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுலேருந்து அதை கணக்கு பண்ணி பார்த்தாங்கன்னா அதிகாலை இரண்டு மணின்னு அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்லுது. அதிகாலை இரண்டு மணிக்கு ராமஜெயம் வாக்கிங் போனாரா? யாராவது போவாங்களா? ராமஜெயம் போகிறத விட்டுருங்க, யாராவது போவாங்களா? அப்போ இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறது என்று தான் இதன் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. இதற்காக அமைச்சர் கே கே என் நேருனுடைய குடும்பத்தினர் மீது நாம் அவதூறு பரப்ப வேண்டும், அவ அவங்களுடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்க வேண்டும் என்பது நம் நோக்கமல்ல. ஆனால் மர்மங்கள் மர்மங்களாகவே நீட்டிக்கப்பட்டு சுமந்து செல்லப்படுகிறது. இந்த மர்மங்கள் விலகுவது நேருவின் ராமஜெயம் கொலை வழக்கில் உண்மை தெரிகிறது மட்டுமல்ல, இவர்கள் வேறு ஏதேனும் குற்றங்களில் ஈடுபடாமல் தடுப்பதற்கும் இது உதவும். அதையும் நாம் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். அதனால் ஏன் இதுவரை ராமஜெயத்தினுடைய மனைவியை விசாரிக்கவில்லை? பொறுப்பான அதிகாரிகளிடமிருந்து ஒரு பதில் வருமா? தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என் பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.